தினமும் காலையில் விடிகிறப்போ நம்ம சென்னை முந்தைய நாள் குப்பைகள் இல்லாமல் தூய்மையாக இருக்கிறதுனா அதுக்கு காரணம் இரவு முழுக்க கடுமையாக உழைக்கிற தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு உணவு வழங்கும் இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி வச்சதில் நான் உள்ளபடியே பெருமை அடைகிறேன். வெயில், மழை, வெள்ளம், புயல்னு இந்த மாநகரம் எந்த பேரிடரை எதிர்கொண்டாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதில் உங்களுடைய பணிதான் மிக முக்கியமாக இருக்கு. உங்களுடைய ஒப்பற்ற உழைப்பால தான் நம்முடைய சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்கு. உங்களால் தான் நீர்நிலைகள் தூய்மையாக இருக்கு. உங்களால் தான் குழந்தைகள் நலமாக பள்ளிக்கெல்லாம் போயிட்டு வராங்க. நீங்கள் செய்கிறதும் வேலை இல்லை, அது சேவை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.